நீங்கள் தூங்கும்போது இந்த மாதிரி கனவுலாம் வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்தெந்த கனவுக்கு எந்த மாதிரி பலன்கள் வருங்கிறத வாங்க பார்க்கலாம். கனவு வந்து நம்ம ஆழ்ந்து தூங்கிட்டால் அதில் கனவு வரும், சாதாரண விஷயந்தான். அது காலைல எழுந்து பார்த்தா அது ஞாபகமே இருக்காது. நம்ம நைட்டு காண்ற கனவு வந்து நிஜத்துலேயும் நடக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சிலரும் நம்புவாங்க, ஒரு சிலருக்கு நடக்கவும் செய்யும். ஒரு சில கனவு வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்காக வந்துட்டு போகும். இன்னும் ஒரு சில கனவு வந்து எதிர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்திட்டு போகும். அந்த வகையில் பார்த்தோம்னா எந்தெந்த கனவு உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் கொடுக்குங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் தடவுற மாதிரி கனவு. ஸ்வப்ன சாஸ்திரத்தின்படி நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது எண்ணெய் தடவுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது ரொம்ப மோசமான கனவு அப்படின்னு கருதப்படுது. இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா மறுநாள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறதே நல்லது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பிரச்சனை வந்து எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம். இன்னும் சில நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அடுத்து நீங்கள் தூங்கிட்டு இருக்கும் போது மரம் விழுகிற மாதிரி ஒரு கனவு கண்டிங்கன்னா இதுவும் மோசமான கனவு தான். சின்ன மரம் கீழே விழுந்துச்சுன்னா அந்த இடம் வந்து அதுக்கேற்ற சேதாரம் தான் ஆகும். இதுவே பெரிய மரம் கீழே விழுந்துச்சுன்னா அந்த பெரிய மரத்துக்கு ஏற்ற சேதாரம் ஆகும். நீங்கள் எது எதில் கவனமாக இருக்கணும்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்குங்க. வண்டி வாகனம் ஓட்டிகிட்டு போகும்போதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போயிட்டு வர்றது நல்லது. அப்புறம் வந்து திருமணம் ஆகிற கனவு வந்துச்சுன்னா இது வந்து நல்லது தான். இது வந்து மங்களகரமான விஷயம்னு சொன்னாலுமே நீங்கள் கனவுல வந்து யாரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும். அதாவது அவங்க வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடோ ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். தேவையற்ற வாக்குவாதம் அவங்களுக்குள்ளே நடக்கும். அவங்களுக்கு இடையே ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் அந்த கனவுக்கு.